எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு 6 வகையான கார சட்னி டிஃப்ரெண்ட் காம்பினேஷனில் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து ரொம்பவே டேஸ்ட்டாக எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாங்க. இப்போது சவுச்சவோட தோல் அதுக்கப்புறம் விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி கொண்டு வந்துடலாங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எனி குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணலாம். நான் சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கிறேங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் பச்சை வேர்க்கடலை, கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், பாதி டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தும் எடுத்துருக்குறேங்க. இந்த மூணுமே நல்லா இந்த எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வறுத்துடலாம். இப்போது ஒரு 6லேருந்து 8 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நான் காரத்துக்கு ஒரு 4 காஞ்ச மிளகாயும் ஒரே ஒரு காஷ்மீர் மிளகாயும் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சவுச்சவும் இப்போ சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துடலாங்க. ஒரு தக்காளி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி கொண்டு வந்துட்டு இப்போது அதையும் சேர்த்துட்றேன். எதையுமே நீங்கள் தனித்தனியாக ரொம்ப நேரம் வறுக்கணும்னு இல்லைங்க. ஒன்றா சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பும் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயில் காயெல்லாம் நல்லா வதங்கியிருக்கும். இப்போ இந்த சவுச்சவ் வேகிறதுக்கு ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வேக வைக்கலாங்க. இப்போ நல்லா காயெல்லாம் வெந்துருச்சான்னு செக் பண்ணிடலாம். ஒரு ஷார்ப்பான கத்தியில் இப்படி செக் பண்ணோன்னா டக்குன்னு கட் பண்ண வந்ததுன்னா காய் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. இதை பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ண தேங்காய் நான் சேர்க்குறேங்க. நான் வதக்கலை, இதில் டைரெக்டாக சேர்க்குறேன். சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சிட்டு வந்தோன்னா இந்த காயில் இருக்கிற தண்ணியும் தக்காளியில் இருக்கிற தண்ணியுமே போதுமானதாக இருக்குங்க. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு இதுக்கு ஒரு சூப்பரான தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் எண்ணெயில் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக பெருங்காயம் எல்லாம் சேர்த்து தாளிச்சோன்னா ரொம்பவே டேஸ்டியான சவு சவு சட்னி ரெடிங்க. இந்த கார சட்னி இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுத்ததாக ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் 1 ஸ்பூன் உளுந்து, 4லேருந்து 6 காஞ்ச மிளகா, பெரிய வெங்காயம் 1 பொடியாக கட் பண்ணது சேர்த்துடலாங்க. இப்போ இது மூணையும் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு நான் சிவப்பு கலர் குடமிளகா இந்த மாதிரி கட் பண்ணி விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேங்க. இப்போ இந்த ஒரு குடமிளகா நான் கட் பண்ணியிருக்கேன். இதை அப்படியே இந்த வெங்காயம், உளுந்து, காஞ்ச மிளகாயோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் சும்மா ஒரு நிமிஷம் நம்ம வதக்குனா போதுங்க. இது வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக நான் இஞ்சி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துடுறேங்க. சேர்த்துட்டு நல்லா திரும்பவும் வதக்கி விட்டுறலாம்.
இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துடுறேங்க. சேர்த்துட்டு வதக்கிடலாம். நான் வந்து நேற்று நைட்டே ஒரு கப் கொண்டக்கடலையை ஊற வச்சு வேக வச்சு காலையில் எடுத்துருக்குறேங்க. இப்போது இந்த கடலையில் வேக வச்ச கொண்டக்கடலையில் ஒரு கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கலாம். ஒரு பெரிய குடமிளகாய்க்கு ஒரு கப் கொண்டக்கடலை சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியும் சேர்த்துடலாங்க. ஒரு 10லேருந்து 15 கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஓரளவுக்கு சூடு குறைஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து பெரிய மிக்சி ஜாரில் இதை அப்படியே சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்தேன். இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த கேப்சிகம்லேருந்து வர தண்ணியே இதுக்கு போதுமானதாக இருக்குங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு வந்தோம்னா இந்த கேப்சிகம் கடலை சேர்த்து இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. அதே மாதிரி தாளிப்பு இப்போ கடைசியில் சேர்த்துடலாம். எண்ணெயில் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை சேர்த்துட்டு நான் வேக வச்ச கடலை கொஞ்சமாக மேலேயும் சேர்த்துட்றேங்க. இது நிஜமாவே உங்கள் வீட்டில் இருக்கிற குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். பசங்களுக்கு கடலை அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்கன்னா இந்த மாதிரி சட்னியாக அரைச்சி கொடுக்கலாங்க. இப்போ அடுத்த சட்னி பண்ணுறதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி பச்சை வேர்க்கடலை, ஒரு ஸ்பூன் உளுந்து, அதுக்கப்புறம் ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு கட் பண்ணி சேர்த்துட்றேங்க. சேர்த்துட்டு இதை மூணையுமே இந்த நல்லெண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். இப்போது இதில் நான் வந்து கொஞ்சமாக வெங்காயமும் சின்ன வெங்காயம் சேர்க்குறேன். ஒரு 4லேருந்து 8 சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயமும் சேர்க்குறேங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துடலாங்க. இப்போ நான் ஒரு 20லேருந்து 25 காஞ்ச மிளகாய் தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். ஒரு 5லேருந்து 6 காஷ்மீர் மிளகாயும் ஊற வச்சுருக்கிறேங்க. இது வந்து மிளகாய் கார சட்னி தான். இது ரொம்ப சூப்பராக நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக மிளகாயை ஊற வச்சு தான் நம்ம அரைக்கணுங்க. இதுக்கப்புறம் ஒரு சின்ன லெமன் சைஸ்க்கு புளியும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உப்பும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. இதுக்குமே நீங்கள் தண்ணி சேர்க்க வேணாம். அப்படியே அரைச்சாலே கரெக்டான பக்குவமாக இருக்கும். கண்டிப்பாக மிளகாயை ஊற வச்சு தான் அரைக்கணுங்க. அப்போ தான் நமக்கு நல்லா அந்த சட்னி பதமும் கிடைக்கும், காரமும் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. ஸோ இந்த சட்னிக்கும் ஒரு தாளிப்பு அதே நல்லெண்ணெயிலேயே கடுகு, உளுந்து, கருவேப்பிலை சேர்த்து ரெடி பண்ணிடலாம். இது வந்து அடை தோசை, தோசை, இட்லிக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த சட்னி வச்சு ஸ்டஃப்டு இட்லியெல்லாம் பண்ணால் சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்ததாக ஒரு பச்சை கார சட்னி அரைக்கிறதுக்கு 25லேருந்து 30 சின்ன வெங்காயம், ஒரு 20லேருந்து 25 பூண்டு, ஒரு 10லேருந்து 15 காஞ்ச மிளகா, ரெண்டே ரெண்டு காஷ்மீர் மிளகாயும் சேர்த்துருக்குறேங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு சின்ன லெமன் சைஸ்க்கு புளி, ஒரு 15லேருந்து 20 கருவேப்பிலை இலை, இதுக்கு தேவையான உப்பு. தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த வெங்காயம், கார்லிக், அதுக்கப்புறமா மிளகாயிலேருந்து வர தண்ணியே போதுமானதாக இருக்குங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு வந்தோன்னா இந்த மாதிரி நல்லா அரைஞ்சி வரும். கண்டிப்பாக நம்ம மிளகாயை ஊற வச்சு தான் அரைக்கணுங்க. அப்போ தான் ரொம்ப காரமாக இருக்காது, உங்களுக்கு நல்லா அரைஞ்சும் வரும். இப்போ இதை தனியாக வச்சிடலாம். இதை இப்படியே இட்லியில் தொட்டு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். மைசூர் மசாலா தோசை பண்ணுறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு அந்த பச்சை வாசனை பிடிக்காதுன்னா ஒரு 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதில் கடுகு, உளுந்து தாளிச்சிட்டு கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. கொஞ்சமாக பெருங்காய பொடியும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நான் இப்போ கொஞ்சமாக இந்த தாளிப்பு தனியாக எடுத்து வச்சிடுறேன் கடைசியில் சேர்க்குறதுக்காக. இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இப்போ ஆட் பண்ணிடலாங்க. ரொம்ப நேரம் இந்த சட்னியை வதக்கணும்லாம் கிடையாது. இந்த நல்லா சூடாக இருக்கிற நல்லெண்ணெயில் இந்த சட்னியை அப்படியே சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டா போதுங்க. அந்த பச்சை வாசனை எல்லாமே போயிடும். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சட்னி. ரோட்டு கடையிலலாம் கிடைக்கிற கார சட்னி, அந்த கட்டி கார சட்னி இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். இட்லிக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ இப்போ இந்த சட்னியுமே ரெடி ஆகிடுச்சு. இதை தனியாக பவுலில் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்ச தாளிப்பை கடைசியாக சேர்த்துடலாங்க. அடுத்து சட்னி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாங்க. நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் கருப்பு உளுந்து நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை தண்ணியை வடித்து தண்ணி வடிய வச்சிடலாங்க. இந்த எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு 6லேருந்து 8 சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். 6லேருந்து 8 பூண்டும் உரித்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாங்க. இது கூட ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா சேர்க்குறேன் நான். இது கூட நம்ம வடித்து வச்சுருக்கிற கருப்பு உளுந்தையும் சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் இது எல்லாத்தையும் நல்லா வதக்கலாங்க. எங்களுக்கு இங்கே கனடாவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பேபி டொமேட்டோஸ்லாம் கிடைக்கும். இதில் கொஞ்சம் மைல்டு ஸ்வீட்னஸோடு இருக்குங்க. இந்த தக்காளி தான் பண்ணணும்னு இல்லை, இது இல்லைன்னா நார்மல் தக்காளி 2 யூஸ் பண்ணிக்கலாங்க. சிவப்பு கலர் குடமிளகாயும் நான் பாதி கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதையும் இதோடு சேர்த்துட்டு கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சோண்டு கருவேப்பிலை கிள்ளி சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கிடலாங்க. கண்டிப்பாக கருப்பு உளுந்தை ஊற வச்சு தான் சேர்க்கணுங்க. அப்போ தான் அது நல்லா அரைஞ்சி வரும். அந்த ஃபைபரும் ஃபுல்லாக ஊறி போய் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது எல்லாத்தையும் வதக்கி முடிச்சுட்டு பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி கொண்டு வந்துட்டா கருப்பு உளுந்து கார சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக ஹெல்த்தியான சட்னிங்க இது. கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு இது பண்ணி கொடுங்க. இது ரொம்ப காரம் இருக்காது. நான் மிக்சி ஜார் வாஷ் பண்ணி கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு 1/2 ஸ்பூன் எண்ணெயில் கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துட்டேங்க. இந்த சட்னியும் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இது கூட நான் வந்து உப்பு உருண்டை ஆர் நீர் உருண்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் பண்ணியிருந்தேங்க. இப்போ கடைசியாக ஆறாவதாக கார சட்னி செய்கிறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் 3 காஞ்ச மிளகா, ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி, இது எல்லாத்தையும் எண்ணெயில் வதக்கிட்டு ரெண்டே ரெண்டு தக்காளி வாஷ் பண்ணிவிட்டு அதையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து சேர்த்துடலாங்க. இந்த எண்ணெயில் இந்த பூண்டு, காஞ்ச மிளகா, தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வரணுங்க. இதுக்கு தேவையான உப்பும் நான் கொஞ்சமாக சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளி மசிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஒரு சின்ன துண்டு புளியும் சேர்த்துடலாங்க. புளியையும் இந்த எண்ணெயோடையே சேர்த்து நல்லா வதக்கிடலாம்.
இதையும் இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி அதையும் இந்த சட்னியோடு சேர்த்துட்டு கலந்து வச்சிடலாங்க. உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. இந்த பூண்டு மிளகாய் கார சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச சட்னியாக இருக்கும். இன்றைக்கி வீடியோவில் நான் பண்ணி காமிச்ச 6 சட்னியுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.